வணக்கம். நான் டாக்டர் பூபதி, டிஎன்எம்சி செயற்குழு உறுப்பினர். அதாவது இப்போ எங்களுடைய பிரச்சனைகளை வந்து என்னன்னா, இப்போ இருக்கக்கூடிய இந்த சூழல் என்னன்றதை நான் தெளிவுபடுத்துறதுக்காக வந்திருக்கேன். அதாவது எங்களுக்கு வந்து இப்போ தற்சமயம் இருக்கக்கூடிய FMG exam அப்படின்ற ஒரு கிளியரன்ஸ் வந்து எங்களுக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கக்கூடியதாக இருக்குது. அது எப்படி இருக்குன்னா, இப்போ நாங்கள் வெளிநாட்டு மருத்துவம் பயின்று முடிச்சு வந்ததுக்கப்புறம் இங்கே இருக்கக்கூடிய சிறு தேர்ச்சி முறையை வந்து அதை தாண்டி இங்கே வரும்போது அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய பிஇசி எலிஜிபிலிட்டி சர்டிஃபிகேட் டெல்லியிலேருந்து வாங்கி அதன் பிறகு தமிழக மருத்துவத்துறைக்கான இதில் கவுன்சிலில் நாங்கள் அதுக்கான இதை செய்யும் பயிற்சிகளுக்கான மேற்கொண்டு இருக்கக்கூடிய சில அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்கான வேலைகளை செய்யும்போது அதில் இருக்கக்கூடிய தொய்வுத்தன்மை ரொம்ப அதிகமாக இருக்குது. அது எந்த இடத்துல இருக்குன்னா, தமிழ்நாடு மருத்துவ கவுன்சில் அந்த இடத்துல வந்து அவங்க வந்து அந்த பிஇசி முறை, ப்ரொஃபஷனல் எலிஜிபிலிட்டி சர்டிஃபிகேட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு முறையை வந்து முதல்ல வந்து தாமதமாக்குறாங்க. இது வந்து சில ஆண்டுகளுக்கு முன்பு சரியா 2 மாதத்துக்குள்ளே முடிஞ்சு சரியாக போஸ்டிங் எல்லாமே கொடுக்கப்பட்டு வந்துட்டு இருந்தது. ஆனால் தற்பொழுது பார்த்தீங்கன்னா இப்போ அந்த பிஇசின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு விதமே வந்து கிட்டத்தட்ட ஒரு வருட காலம் வரைக்குமே கொண்டு போய் சில முடிவுகள் வரைக்கும் கொண்டு வந்து நிற்கிது. அடுத்த கட்டமாக பார்க்கும்போது அந்த பிஇசி டிலே ஆகிறதால சில பேருக்கு என்ன ஆகுதுன்னா, அந்த இன்டர்ன்ஷிப்பை சொல்லக்கூடிய அந்த ஒரு பிளேஸ்மெண்ட் டைம் பீரியட் வந்து டிலே ஆகுதுங்க. இதுக்கு அடுத்த கட்டமாக பார்க்கும்போது இது சில மாணவர்களுக்கானது ரொம்ப கஷ்டப்பட்ட சூழல் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் மேலும் இந்த பிஇசி வழங்கியும் மேலே 1000லேருந்து 1100, 1500 மருத்துவ மாணவர்கள் இன்னும் இன்டர்ன்ஷிப்கான இது ப்ராசஸ் உள்ள போகாமல் இருக்காங்க. காரணம் என்னன்னு கேட்டால், இதுக்கு முன்னாடி 11 மெடிக்கல் காலேஜஸில், புதுசாக துவங்கப்பட்ட 11 மெடிக்கல் காலேஜஸில் எங்களுக்கான சீட் அலாட்மெண்ட் ப்ராப்பராக இருந்தது. ஆனால் இப்போது 7.5% விழுக்காடு வகையில் தான் எங்களுக்கான அலாட்மெண்ட் நடந்துக்கிட்டு இருக்கு. மேற்படி இருக்கக்கூடிய மற்ற மெடிக்கல் காலேஜஸ்லையும் அதுக்கான வேக்கன்சிஸ் லிஸ்ட்டை சரிவர பார்த்து எங்களுக்கான அலாட்மெண்ட் கரெக்டான அளவில் கிடைச்சதுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். மேற்படி அதுலேயும் பார்த்தீங்கன்னா இன்னும் 1500 மாணவர்கள் இருக்கிறதால தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஹெட் குவார்ட்டர்ஸ் ஹாஸ்பிட்டல்னு சொல்லக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலும் இருக்கும் தலைமை மருத்துவமனைகளில் எங்களுக்கான சீட்ஸ் கொஞ்சம் அலாட் பண்ணி கொடுத்தா இதுக்கான தீர்வுகள் கொஞ்சம் விரைவில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தபடியாக பார்க்கும்போது எங்களுக்காக சீட் அலாட்மெண்ட் வந்து 7.5% இருக்கக்கூடியது. அது தற்சமயம் எங்களுக்கு 20% விழுக்காடு அளவுக்கு கொஞ்சம் மாற்றி அமைத்து இது வந்து நேஷ்னல் மெடிக்கல் கவுன்சில் மூலயமா இதுக்கான அப்டேட் கிடைச்சா இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றது எங்களுக்கான கோரிக்கையாக இருக்குது. அதுபோக இந்த இப்போ இருக்கக்கூடிய தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலில் எங்களுக்கான சில விஷயங்கள், ஒரு பிரச்சனைகளை பற்றி ஒரு தீர்வுகளுக்கான என்ன, எதனால டிலே ஆகுது, என்ன ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக பார்க்கும்போது அதை நாங்கள் தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சில் கிட்ட கேட்க என்கொயரிக்காக ஃபோன் பண்ணுறதோ இல்லை நேரடியாக போய் பார்க்கும்போது எங்களுக்கு சரியான ரெஸ்பான்ஸ் கொடுக்கறது கிடையாது. அதையும் தமிழக அரசு கொஞ்சம் கவனித்து சரியான முறையில் வந்து எங்களுக்கு செயல்படுத்தி கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்குன்றது எங்களோட கோரிக்கையாக இருக்குது. மேலும் இந்த காரணங்களை கொண்டு நாங்கள் இருக்கக்கூடிய ப்ராப்ளம்களை வந்து இன்னும் தெளிவுபடுத்தி கூறுவதற்காக ஒரு நாள் மாபெரும் உண்ணாவிரத போராட்டமாக ஜனவரி 6 அன்று ராஜரத்னம் ஸ்டேடியம் எதிரிலே எங்களுடைய மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் நடக்க இருக்கிறது என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.